Hi friends, minivlog 364 Sunday எடுத்த வீடியோ. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் வெயிட் செக் பண்ணி பார்த்தேன், 75,900. இதை கடந்து போகிறது ரொம்ப கஷ்டம், என்னால் முடியல. ஏன்னா ராகி இடியாப்பம் தேங்காய் பால் சாப்பிட்டேன்ல, அதோட எஃபெக்ட்டு. காலையில் வீட்டெல்லாம் கூட்டி பெருக்கிட்டா மை பொண்ணு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கருப்பு கவுனி தோசை, வேர்க்கடலை சட்னி தங்கச்சி கொடுத்தது வச்சு சாப்பிட்டாச்சு. இன்னும் இந்த கருப்பு கவுனி மாவு இருக்குது. நான் என்ன தான் பண்ணுறது? பசங்க சாப்பிட்டா தானே தீர்றதுக்கு. நான் மட்டுமே சாப்பிட்டா எப்படி தீர்க்கறது? அப்படியே இருக்குது. மதியானம் பேண்ட்டு வந்து அளவெடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சமையல் முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். சாப்பாடு வச்சுட்டு சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் வச்சேன். நைட்டு பச்சைப்பயிறு ஊற வச்சு வச்சுருந்தேன். சூப்பராக முளை விட்டு வந்துருச்சு. அதை எடுத்து டிஃபன் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். வேணுங்கிறப்ப கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வச்சு சாப்பிட்டுக்குவோம். ரொம்ப நல்லது இது. காரக்குழம்பு ரெடி, சாப்பாடு ரெடி. பசங்களுக்கு சாப்பிட்டாங்க. நான் அந்த வேர்க்கடலையாக சாப்பிட்டு வயிறே கும்முன்னு இருந்தது. சாப்பிடும்போது வீடியோவும் எடுக்கலை. இது வந்து பேண்ட்டுக்கு கயிறு தைச்சிட்டு அந்த கொஞ்சம் தைச்சி எடுத்து வச்சாச்சு. ஈவினிங் டைம் பார்க்கு வாக்கிங் போகல, சிலம்ப கிளாஸ் கூட்டிகிட்டு போய் அங்கே வாக்கிங் போயாச்சு. 6 மணியை போல் இந்த தின்பண்டம் வாங்கிட்டு வந்தாங்க. இதுக்கு பேர் என்னன்னு தெரியல, பேல் பூரியா மசாலா பூரியான்னு தெரியல. இதை சாப்பிட்டு அப்படியே விட்டுருந்தா கூட ஒன்றும் ஆயிருக்காது. அதுக்கப்புறம் ராகி கோதுமை ரவை உப்புமாவும் சுண்டக்காய் குழம்பும் சாப்பிட்டேன். எனக்கே கும்முன்னு இருந்தது. இன்றைக்கி ஓவர்லோடாக ஏற்றிட்டேன் சாப்பாடு. பாய், thanks for வாட்சிங்.